ஓம் சாந்தி. நாம் ஆன்மீக இராணுவ சேனையாக இருக்கும் ஆத்மா. நாம் இணைந்த சொரூபத்தை அனுபவம் செய்கின்ற ஆத்மா தந்தையுடன். நாம் யோகா என்ற கவசத்தை அணிந்திருக்கக்கூடிய ஆத்மா. நாம் இப்பொழுது மலராக ஆகின்றோமோ அப்பொழுது இந்த பாரதம் முட்களின் காடுகளிலிருந்து முழுமையான மலர்களின் தோட்டமாக மாறிவிடும். தந்தை நம்மை மலராக ஆக்க வந்திருக்கின்றார். நாம் கோவிலில் வைத்து பூஜிக்க தகுதியுடையவராக ஆவதற்காக நடத்தையின் மீது விசேஷ கவனம் கொடுக்கின்றோம். நம்முடைய நடத்தையை மிகவும் ராயலாகவும் இனிமையானதாகவும் வைத்துக் கொள்கின்றோம். மற்றவர்கள் அனுபவம் செய்யக்கூடிய அளவிற்கு இனிமைத்தன்மை உடையவராக இருக்கின்றோம். அநேகருக்கு தந்தையின் அறிமுகத்தை கொடுக்கின்றோம். நமக்கு நன்மை செய்வதற்காக நல்ல முறையில் முயற்சி செய்து சேவையில் ஈடுபட்டிருக்கின்றோம். பகவான் பிரம்மாவின் ரதத்தின் மூலமாகத்தான் நமக்கு புரிய வைத்துக் கொண்டிருக்கின்றார். ஸ்ரீமத் படி இந்த பாரத பூமியை தூய்மையற்ற நிலையிலிருந்து தூய்மையாக ஆக்குவோம் என்று நாம் உறுதியை மேற்கொள்கின்றோம்.
அனைவருக்கும் பதித்த நிலையிலிருந்து பாவனமாக ஆவதற்கான வழியை கூறுகின்றோம். தோட்டத்திற்கு எஜமானர் நிராகாரமானவர். தந்தை இந்த உலகத்தை மலர்களின் தோட்டமாக ஆக்குகின்றார். நம்மை புண்ணிய ஆத்மாவாக ஆக்குபவர் நிராகாரமான சிவனாவார். நாம் அனைவரும் நம்முடைய உடல், மனம் மற்றும் பொருளால் தந்தையினுடைய ஸ்ரீமத் படி பாரதத்திற்கு ஆன்மீக சேவை செய்கின்றோம். தந்தை வந்து அனைவரையும் கோவிலுக்கு தகுதியுடையவர்களாக ஆக்குகின்றார். நாம் ஆன்மீக சமூக சேவை செய்கின்றோம். இந்த சேவையில் நம்முடைய வாழ்க்கையை பயனுள்ளதாக ஆக்குகின்றோம். நாம் நம்முடைய நன்மைக்காக நல்ல முறையில் சேவையில் ஈடுபட்டு கொண்டிருக்கின்றோம். தந்தை பிரம்மம் மூலமாக இப்பொழுது புதிய படைப்பை படைத்துக் கொண்டிருக்கின்றார். தந்தை பிரம்மா மூலமாக பிராமணர்களை படைக்கின்றார். கல்ப கல்பமாக தந்தை வந்து நம்மை சூத்திரரிலிருந்து பிராமணராக ஆக்குகின்றார். பிறகு பிராமணரிலிருந்து தேவதையாக ஆக்குகின்றார். இப்பொழுது நாம் சூத்திரரிலிருந்து பிராமணராவதற்கான புருஷார்த்தம் செய்கின்றோம்.
கடைசி வரை காம விகாரத்தின் மீது வெற்றி அடைந்தவராக இருப்பதால் தூய்மையான உலகத்தின் அதிபதி ஆகின்றோம். தந்தை தூய்மையான உலகத்தை உருவாக்குகின்றார். தந்தை நமக்காக சொர்க்கத்தை ஸ்தாபனை செய்கின்றார். நாம் ஆன்மீக இராணுவ சேனையாகி 5 விகாரங்கள் மீது வெற்றி அடைவதால் உலகத்தை வென்றவர்களாக ஆகின்றோம். பல பிறவிகளின் பாவத்தை நீக்குவதற்காக தந்தை ஒரே ஒரு முறை வந்து யுக்தி கூறுகின்றார். நாம் மிகவும் மறைமுகமான படை வீரர்களாவோம். ஞானமோ ஒரு நொடியினுடையதாகும். இறங்கும் கலை ஏறும் கலையை பற்றி தந்தை நமக்கு புரிய வைத்திருக்கின்றார். நாம் ஆத்ம உணர்வுடையவர்களாக ஆகும் பொழுது மற்றவர்களுக்கு அம்பு தைக்கின்றது. யார் அதிகமாக பக்தி செய்துள்ளார்களோ அவர்களுக்கு தான் அம்பு போல பதிகின்றது. இது ஈஸ்வரிய படிப்பாகும். நாம் தந்தையின் கையோடு கைகோர்த்து நடக்கின்றோம். நாம் தந்தையுடன் இணைந்திருக்கின்றேன் என்ற சொரூபத்தை அனுபவம் செய்து கொண்டே இருப்பதால் ஒருபோதும் மாயையின் பார்வை நம் மீது படாமல் இருக்கின்றது. தந்தையினுடைய துணையின் அனுபவம் இருக்கும் காரணத்தினால் மகிழ்ச்சியாகவும் ஆனந்தமாகவும் சாப்பிட்டும் நடந்தும் கொண்டாட்டமாக நாம் இருக்கின்றோம்.
ஏமாற்றம் மற்றும் துக்கம் தரும் உறவுகளில் சிக்குவதிலிருந்தும் கூட நாம் தப்பித்து விடுகின்றோம். இந்த எல்லையில்லாத நாடகத்தில் ஒவ்வொரு பாகத்தையும் ஆத்ம உணர்வுடையவராகி நாம் நடிக்கின்றோம். சாட்சி பார்வையாளராகி ஒவ்வொருவருடைய பாகத்தையும் நாம் பார்க்கின்றோம். எப்பொழுதும் மகிழ்ச்சி மற்றும் ஆனந்த நிலையில் இருக்கக்கூடிய தந்தையுடன் இணைந்த சொரூபத்தை அனுபவம் செய்யும் ஆத்மா நாம். மாயை என்ற எதிரியின் தாக்குதலில் இருந்து தப்பித்திருப்பதற்காக யோகா என்ற கவசத்தை அணிந்திருக்கும் ஆத்மா நாம். நம்மை தேடி கண்டெடுத்த இனிமேலும் இனிமையான தாயும் தந்தையுமாகிய பாப்தாதாவிற்கு கோடான கோடி நமஸ்காரங்கள். ஓம் சாந்தி.